இது சுட சுட பனங்கட்டி வாழைப்பழம் சாப்பிட்டா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். மீன் குழம்புக்கும் நல்லா இருக்கும். பாருங்க மக்களே, குரக்கன்மா புட்டு அவிந்து விட்டது. இப்போ குரக்கன் மாவும் ஆட்டா மாவும். ஒரு கப் குரக்கன் மாவுக்கு கா கப் ஆட்டா மா கலந்துருக்கிறேன். இப்போ கொதி தண்ணி விட்டு சொட்டு உப்பும் போட்டு குழச்சி வச்சுக்கிறேன். ஃபுட் ப்ரெஷரில் வெட்டி கொள்ளுவோம். இப்போ ஃபுட் ப்ரெஷரில் இந்த குரக்கன்மா ஆட்டாமா போட்டு குழைச்ச டோவை வெட்டி கொள்கிறேன். இந்த குரக்கன்மா ஆட்டாமா இப்படி குழைச்சி அவிச்சு சாப்பிட்டா டயபெட்டிக்காரருக்கு நல்லது. இது தேங்காய்ப்பு போட்டுக்கொள்ளுவோம். இது வடிவம் எல்லாம் சேர்த்து கிளறி போட்டு நீத்துப்பட்டியில் போட்டு அவிச்சு எடுத்துக்கொள்ளுவோம். நீத்துப்பட்டியில் அவிச்ச குரக்கன்மா புட்டு. குரக்கன்மா புட்டுக்கு ஆட்டாமா கலந்து அவிக்கலாம், கோதுமை மாவும் கலந்து அவிக்கலாம். அவிச்ச கோதுமை மா அல்லது அவிச்ச ஆட்டாமா நல்லா சாஃப்டாக வரும். நான் வந்து அவிச்ச ஆட்டாமா கலந்து தான் இந்த கோதுமை போட்டு அவிச்சேன். ஏனென்றால் கொஞ்சம் சாஃப்டாக இருக்கும்.